அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பல திடுக்கிடும் சம்பவங்கள் பிரேக்கிங் நியூஸா போய்கிட்டு இருக்கு. பிரேக்கிங் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் 2026 தேர்தலை ஒட்டி எல்லா அரசியல் கட்சிகள்லயும் ஒரே பிரேக்கிங் நியூஸ் தான். இன்னும் 8 மாசம் இருக்குங்க தேர்தலுக்கு. இப்போ எங்க எல்லா கட்சியும் இப்படி அலறீங்க பதறீங்க அப்படின்னா, ஒரு கட்சி இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய தலைவர் இருக்கார்ல, அவர் ஒரு மாநாடு போட்டா லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுது, அவர் ஒரு ட்வீட் போட்டா கோடிக்கணக்கில் லைக்ஸ் போகுது, அவர் வெளியே வந்து ஒரு கருத்தை பேசிட்டா வெளிநாடு இலங்கை வரைக்கும் பிரச்சனை வந்து பூதாகரமா வெடிக்குது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இன்னைக்கு வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி கட்டில் நான் ஏறேன்டா, அவங்க எல்லாரையும் அடிச்சு காலி பண்றேன்னா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால எல்லா கட்சிகளுக்கும் பதட்டம். 2026 தேர்தல் ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது ஏன் அப்படின்னா, மொதல் விஷயம் திமுக. திமுகவுக்கு இது வரைக்கும் வரலாற்றுல பாத்தீங்கன்னா ஒரு முறை ஆட்சியில இருந்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் ஏறிய வரலாறே கிடையாது. ஏன்னா இவங்க கடந்து வந்த பாதை எப்படி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இவங்க செய்யக்கூடிய அராஜக அரசியல் அப்படி, இவங்களுடைய கடைக்கோடி தொண்டன் இருக்கால அவ முதல் கொண்டு தலையில கொம்பு முளைச்ச மாதிரி ஆடுவான். டாப்ல இருக்கிறவங்க சொல்லவா வேணும், எல்லாமே என் வீட்டு சொத்து அப்படின்ற அளவுக்கு உரிமையா எல்லாத்தையும் வாரி வித்து தின்னுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிதான் நடக்கும். அதனால இரண்டாவது முறையாக ஆட்சி அமைச்சு சாதிக்கணும் அப்படின்னு திமுக முழு முனைப்பா இருக்கு. அது 2021ல விக்கு வச்சதுல இருந்து அவங்க ஸ்டாலின் அவர்களை பிம்பப்படுத்தின விதம் இருக்கு இல்லையா, அது ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன், வெறும் காத்தடைத்த பலூன் அது. அந்த பலூனை இவ்வளவு நாளா பொத்தி பொத்தி காப்பாத்திட்டு வந்தாங்க. ஆனா இப்போ அதிகாரம் ஆட்சி நடக்குதுடா இங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டே கொட்டு கொட்டுன்னு கொட்டி அனுப்புது. அப்படிதான் உங்களுடைய பிராண்ட் உடையுது. அப்பான்னு என்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு சந்தோஷமா இருக்குதுன்னாரு. அங்கிள்னு ஒரு மனுஷன் அடிச்சு தோச்சிட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு, அந்த பிராண்டு காலி. உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின், வீட்டுல ஸ்டாலின், கடையில ஸ்டாலின், தெருவுல ஸ்டாலின்னா எல்லா இடத்துலயும் விளம்பரத்துல ஸ்டாலின் இருக்காரு. எங்கேயும் ஸ்டாலின் இல்ல, எங்க கூட ஸ்டாலின் இல்ல, எங்க கூட ஸ்டாலின் எல்லாரும் பேனர் அடிக்கிறது தான் இருக்குது. ஸோ திமுக அடுத்த முறையும் ரெண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற முனைப்போட இருக்கு. அதுக்கு எவ்வளவு செலவு வேணாலும் பண்ணலாம், எவனை வேணாலும் கொல்லலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு கொடூர மனம் படைத்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிடைக்கிற இடத்துல ஊழல், என்ன வேணாலும் பண்ணு, யாரை வேணாலும் கொல்லு, தூய்மை பணியாளர்களா தூக்கி குப்பையில போடு, இந்த பக்கம் எவனா வந்து செத்துட்டானா லட்சங்களை கொடு, இழப்பீடு கொடு, ஆனா ஆட்சியை பிடிக்கணும். கொள்ளையடி, கொலை பண்ணு, கற்பழி, செயினாரு, என்ன வேணாலும் பண்ணு, ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும். இது ஒண்ணுதான் இலக்கா இருக்கு திமுகவுக்கு. அப்ப 2026 திமுக ரொம்ப முக்கியம். சோ காங்கிரஸுக்கு, VCKவுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு, திமுக கூட்டணி கட்சிகளுக்கே வச்சுக்கோங்களேன். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய VCK, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் லீக், இவங்க எல்லாருக்குமே முக்கியமா என்ன அப்படின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற ஒரு வார்த்தை. இது விஜய் அண்ணா சொல்லிட்டார்.
இது இடிக்குது. அங்க போனாலாவது கௌரவமான சீட்டு கொடுப்பாங்க, ஜெயிச்சா ஆட்சியிலேயே பங்கு கொடுப்பாங்க. இவங்க ஆட்சியிலையும் பங்கு கொடுக்க மாட்டாங்க, சீட்டும் கரெக்டா கொடுக்க மாட்டாங்க, மரியாதையும் சுத்தமா கொடுக்க மாட்டாங்க, செலவுக்கு மட்டும் காசு கொடுக்குறாங்க. இதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளுடைய சமுதாய மக்கள் கிட்ட நம்மளால போய் நின்று பேசக்கூட முடியல அப்படின்ற ஒரு மனப்பான்மை எல்லாருக்குமே இருக்கு. திமுக மேல அதிருப்தி இருக்கா? இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகம் தோழர் அவர்கள் பேசுற மேடைகள் எல்லாம் கிழிக்கிறார், கொடுக்கிற பேட்டிகள் எல்லாம் கிழிக்கிறார். இந்த திராவிட மாடல் அரசு எல்லாம் வெறும் தொழிலாளர் விரோத அரசா இருக்குன்னு சொல்லி கிழிக்கின்னு கிழிக்கிறாரு. அதிருப்தி இருக்கா? இருக்கு. தலித் விரோத நடவடிக்கைகள் நாள்தோறும் நடக்குது. கட்சியை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், மேயர் யாரையும் யாரையும் மதிக்க மாட்டேன்றாங்க தலித் மக்களை. இதுல ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நாங்க தான் அப்படின்றாங்க, பெண்கள் பாதுகாப்புன்றாங்க. அப்படி எப்படி பல்லளிக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கறது இல்ல, கொடுக்க வேண்டிய சீட்டையும் கொடுக்கறது இல்ல. நாடே எங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரப்போகுது, ஆனா நீங்க என்னன்னா எங்க மாநிலத்துல என்னை இப்படி மதிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டு மாநில காங்கிரஸ் தலைவர்கள் இங்க வந்து அந்யோன்யமானாலும் தேசிய காங்கிரஸுக்கு வேற ஒரு பார்வை இருக்கு. அது எப்படி போக போகுது அப்படின்றது. அதனால இவர்களுக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். அப்படியே ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா பாஜக, எப்பா தமிழ்நாட்டுல என்ன பண்ணாலும் ஆட்சிக்கு வர முடியாது. ஒண்ணு DMK கூட்டணியில இருக்கணும், இல்ல ADMK கூட்டணி இருக்கணும். இந்த ரெண்டு கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கவே முடியாது. நம்மள வேற யாரும் சேர்த்துக்கவும் மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் பாஜக சேர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. பாஜகவுக்கு சட்டமன்றத்துல ஒரு அங்கீகாரம் கொடுத்தது திமுக. அதை இரண்டாவது முறையாக அதிமுக கொடுத்து அதை பங்கு போட்டுச்சு பங்காளிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜகவை சட்டமன்றத்துல ஏத்திட்டாங்க. அடுத்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் நம்ம பங்கு எடுத்துடணும், அதிமுகவை ஒரு பிட்ட போட்டு பார்ப்போம்னு எடப்பாடி பழனிசாமி நோண்டி பார்த்தாங்க. அவர் இல்ல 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 ADMK ஆட்சி தான், தனி பெரும்பான்மையில நாங்களே வருவோம் அப்படின்ட்டாரு. சோ பாஜக இங்க இந்த தேர்தல்ல நல்ல சீட்டுகள் வாங்கி ஜெயிச்சதுக்கு அப்புறம் மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா ADMK தலைமையில கொட்டி நம்ம ஆட்சியில பங்கு கேட்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கு. பாஜகவுக்கு இந்த தேர்தல் முக்கியம். இந்த பக்கம் கூட்டணியில இருக்கக்கூடிய பாமக, ஏற்கனவே அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை. அந்த பக்கம் இன்னொருத்தர் விட்டுட்டுமே வைகோ, அந்த கட்சி மறந்துட்டோம், அந்த கட்சி ஓகே, அது ஒரு பக்கம் விடுங்க. இந்த பக்கம் பாமக, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டை அது எப்ப முடியும் எப்படி முடியும்னு தெரியல. ஆனாலும் அவங்க பாஜக இருக்கிற இடத்துலதான் இருப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இல்ல அப்படின்னாலும் ADMK சைட்ல போவாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஆனா தமிழக வெற்றி கழகம் பக்கம் எட்டி பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது காலத்தின் கோலம், அது எப்படி போகும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அவங்களுக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். தேமுதிக இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எழுந்து கிழுந்து நியூஸ்ல தான் வந்து ஓரளவுக்கு டீசென்டா ஏதோ அவங்க பேரெல்லாம் அடிபட்டு இவங்களையும் கன்சிடர் பண்ணணும்னு எல்லா கட்சிகளும் யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. இந்த தேர்தல்ல முக்கியமா கொஞ்சம் கௌரவமான சீட்டுகள் வாங்கி ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பிரேமலதா அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ அதையும் நம்ம வந்து அவங்களுக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். அதிமுக 2016ல ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு 2017ல இருந்து நடக்கிறது எல்லாமே அவங்க கண்ட்ரோல் இல்லாம போய்கிட்டு இருக்கு. 4 வருஷம் ஆட்சி எப்படியோ நாளைக்கு கவுந்துரும், நாளான்னைக்கு கவுந்துரும், ஒரு மாசத்துல கவுந்துரும், அமாவாசை தாண்டாது, பௌர்ணமி தாண்டாதுன்னு ஸ்டாலின் என்னதான் கங்கணம் கட்டினாலும் 4 வருஷம் அவரும் ஆண்டு முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு 2021 தேர்தல்ல கிட்டத்தட்ட வெறும் 3%ல வந்து ஆட்சியை பறி கொடுக்குறாங்க. அவங்களுக்கே தெரியாம 66 சீட் அவங்க கூட்டணி ஜெயிக்குது. என்னன்னா இது 10 வருஷமா ஆட்சியில இருந்து ஆன்டி இன்கம்பன்சி, பாஜகவோட அலையன்ஸ் இதெல்லாம் இருந்தும் நம்மளுக்கு இவ்வளவு வந்திருக்கா, சரி இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு வெளியே போனவங்க எல்லாம் சேர்த்து வச்சு டிடிவி டிவி எல்லாம் ஒன்னா வச்சிருந்தா ஆட்சி திரும்ப பிடிச்சிருக்கலாம் மூணாவது முறையா அப்படின்ற அளவுக்கு பிரமிக்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய ஆதரவு இருக்கு. ஏன்னா திமுகவுடைய எதிர்ப்பு மனநிலை அதிகம். இங்க திமுகவுடைய ஆதரவு மனநிலையோட எதிர்ப்பு மனநிலை அதிகம். அதைத்தான் இத்தனை வருடங்களாக அதிமுக அறுவடை பண்ணிட்டு வந்திருக்கு. இந்த தேர்தலையும் அதை அறுவடை பண்றதுக்கு முயற்சிகள் நடந்தது. முயற்சிகள் எப்படி போகுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்க போறோம். அவங்களுக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். முக்கியமா நம்ம ஆரம்பத்துல பேசுன மாதிரி செங்கோட்டையனுடைய நீக்கம், அவர் என்னங்க சொல்லிட்டாரு அப்படி? இப்ப நம்ம பேசணும்ல வீடியோல, எல்லாரையும் சேர்த்து வச்சிருந்தா 2021 ஜெயிச்சிருக்கலாம், 2024லயும் அலையன்ஸ் கரெக்டா ஃபார்ம் பண்ணியிருந்தா ஜெயிச்சிருக்கலாம், இப்படி எல்லாம் நம்மளுடைய பேசுறோம்ல, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதை ஒரு மனுஷன் பிரஸ் மீட்ல சொல்லிட்டாருங்க, 10 நாளுக்குள்ள நீங்க இதை செய்யவில்லை என்றால் நாங்கள் இதை செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போட்டாரு. அன்னைக்கே தொண்டர்கள் பல இடங்கள்ல பேனரை வச்சு எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போற வழியெல்லாம் மறிச்சு கிரிச்சு ஒன்றிணையணும் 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 நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி அன்எக்ஸ்பெக்டடா செங்கோட்டையனும் அவருக்கு கூட இருந்தவர்களும் சகாக்களும் அதிமுகவின் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்து தூக்குற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அந்த பிரச்சனை. செங்கோட்டையன் அவர்களை கேட்டா இது எனக்கு அதிர்ச்சி இல்லை, எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்ட்டாரு. ஒரு சீனியர் மோஸ்ட் ஒரு பொலிட்டிஷியன், ADMK ஆரம்பிச்ச காலத்துல இருந்து முதல் தேர்தல்ல இருந்து இப்போ வரைக்கும் தேர்தலில் அதிமுக சார்பாக சந்திச்சுட்டு வர ஒரு நபர், அவ்வளவு சீனியாரிட்டி இருக்கிறவரு அவர் சொன்னதை, அதாவது ஏற்கனவே முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தும் அதை வந்து வேண்டாம் அப்படின்னு நானே வேண்டாம்னு விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர். அவர் பேசினதுக்கு அவர் மேல நீங்க ஏதாவது விளக்கம் கேட்டு அனுப்பியிருக்கலாம். அவர் ஏற்கனவே நாங்க 6 அமைச்சர்கள் போய் பேசணும், அவர் வந்து பெருசா அதை எடுத்துக்கல அப்படின்றாங்க. முன்னாள் அமைச்சர்கள் போய் பேசணும், பெருசா அவர் கண்டுக்கல அப்படின்றாங்க. இதெல்லாம் அவங்க கட்சிக்குள்ளார மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு ADMK இன்னொரு பிளவா ஆக போகுதா அப்படின்ற பேச்சு வரைக்கும் போகுது. இதை தாண்டி அமமுக அதிமுகவுக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியன்றதை இவ்வளவு நேரம் பேசிட்டோம். அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்கே நகர் பை எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2021 பிப்ரவரி மாசம் சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வரும்பொழுது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி தமிழ்நாடு முழுக்க அப்படியே அப்படியே வந்து பெங்களூர்ல இருந்து சென்னை வரைக்கும் 1.5 நாட்களுக்கு மேலாக பயணம் பண்ணி வந்து சேர்ந்து அவர்கள் ஆதரவு கிடைக்கும்னு நினைச்சு, ஆனா அவர்கள் வேறு முடிவெடுத்து அரசியலிருந்து விலகுவதாக, ஓய்வு பெறுவதாக, தற்காலிகமாக ஒதுங்கி இருப்பதாக அறிவித்ததுக்கு அப்புறம் 2019, 2021, 2024 3 தேர்தல்கள் அந்த கட்சி பொது தேர்தல்களை சந்திச்சிருக்கு. இந்த தேர்தல்கள்லாம் அவருடைய வாக்கு சதவீதம் முன்ன பின்ன இருந்தாலும் அதிமுகவுடைய வெற்றியை சிதைக்கிற அளவுக்கான வாக்கு சதவீதம் இருந்திருக்கு. பல தொகுதிகள்ல இவரால போன ஆட்சி திமுக கைக்கு போனது அப்படின்ற அளவுக்கு பெருசா பேசப்படுது. அதாவது அதிமுக தோல்வியை தழுவியது பல தொகுதிகள்ல அப்படின்றத பெருசா பேசுற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாரு. தென் மாவட்டங்கள்ல சமூக ரீதியாக முக்கியமான ஒரு நபரா பார்க்கப்படக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன். காரணமா என்ன சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் அவர்களை நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடத்திய விதம் சரியில்லை, இன்றைக்கு அவருக்கு நடப்பது நாளைக்கு எனக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மேலும் ADMK இந்த அலையன்ஸ்ல இருக்கிறது எனக்கு ஒம்பல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர்களை எதிர்த்து தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன், இப்ப அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணியில நம்ம இருக்கணுமா தொண்டர்கள் கேட்கறாங்க, நிர்வாகிகள் கேட்கறாங்கன்னு சொல்லி அந்த பக்கம் பிளேட்டை திருப்பி விட்டாரு. ஆக்சுவலா அந்த கூட்டணியில அவருக்கு மதிப்பு கிடைக்கல. ஏற்கனவே 2 ஈவெண்ட் அந்த கூட்டணியினர் சேர்ந்து நடத்துறாங்க, ஆனா அந்த ஈவெண்ட்டுக்கு அழைப்பு கூட கொடுக்கல, எங்களை மதிக்கல, இப்பவே நாங்க வெளியே வந்தாதான் எங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பிரஸ் மீட்ல போட்டு உடைச்சிட்டாரு. அதே பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, விஜய் அவர்கள் கூட்டணியில வந்து போவீங்களா, ஏன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அவர் தலைமையில தானே கூப்பிடுறாரு, நீங்க எப்படி அவர் தலைமையை ஏத்துக்கிட்டு போகலாம், அவரு இப்பதானே வராரு அப்படின்னா ஏன் அவர் தலைமையில ஏத்துக்கிறதுல என்ன தப்பு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே டிடிவி அவர்கள் பிரஸ் ஹேண்டில் பண்ற விதம் நம்மளுக்கு தெரியும், தக் லைஃப் கொடுப்பாரு, அந்த மாதிரி பேசுவாப்ல. அப்படி பேசுறவரு ஏன் அவர் தலைமையை ஏத்துட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அவர் என்ன கசப்பானவரா, அவரை வந்து தீண்டத்தகாதவரா அரசியல்ல? அப்பெல்லாம் யாருமே கிடையாது. நாங்கள் போகிற கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ற விஷயத்தோட அங்க முடிக்கிறார். இப்போ அமமுகவுக்கும் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம். தவெக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. டிசம்பருக்குள்ள எல்லா கூட்டணிகள்ல இருக்கிற கட்சிகள் கண்டிப்பாக அவர்களுடைய இருப்பு இருக்கிற ஒரு கூட்டணியில வலுவா இருக்கணும். அவர்களுக்கான தேவையான மரியாதைகளும் தேவையான பல விதங்களும் அங்க கிடைக்கும் அப்படின்றத உறுதி செஞ்சா மட்டும்தான் அந்த கூட்டணியில இருப்பாங்க. இல்ல அப்படின்னா எந்த நேரத்துல வேணாலும் தவெக கூடாரம் ஃபில் ஆகும். ஏன்னா இந்த கூடாரம் வேற லெவல்ல பாசிட்டிவ் வைபோட யங்ஸ்டர்ஸோட இருக்கக்கூடிய ஒரு கூடாரம். இங்க வந்தா எந்த பிரச்சனையும் இல்ல, செலவு பண்ணாம மக்களை நேரா சந்திச்சு வாக்கு வாங்கி ஜெயிச்சு சட்டமன்றத்துல ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்காங்க. சோ இந்த தேர்தல் எல்லாருக்கும் அப்படி முக்கியமான தேர்தலோ, மக்களுக்கும் ரொம்ப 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 முக்கியமான தேர்தல். இது வரைக்கும் நீங்க மாறி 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 இவர்களுக்கு வாக்களித்ததன் விளைவு மாற்றம் தரணும்னு வந்த எல்லாருமே இவர்களோட போயிட்டு ஐக்கியமானதுதான் மிச்சம். மாற்றம் தரணும்னு வந்த விஜயகாந்த் அவர்களை நீங்க முழுமையா ஆதரிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இந்த நிலைமை இல்லாம வேற மாதிரி நல்ல நிலைமை இருந்திருக்கும். மாற்றம் வேணும் அந்த கமல்ஹாசன் நீங்க ஆதரிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் நீதி மய்யத்தை கொண்டு போய் அடகு வச்சிருக்க மாட்டார். மாற்றம் வேணும்னு இன்னைக்கு தளபதி அவர்கள் வந்திருக்காரு, அவரையும் நீங்க ஆதரிக்கல அப்படின்னா நாளைக்கு இந்த தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் இப்படியேதான் ஊழல்லையும் லஞ்சத்திலையும் கொலையிலையும் கொள்ளையிலையும் குப்பையிலையும் போய் கிடக்கும். யோசிங்க மக்களே. இந்த பதிவு ரொம்ப நீண்ட பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. நான் உங்க VELLORE NKR. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.